ஐயா கேளுங்கய்யா என்னங்கய்யா அதான் நேத்தே சொல்லிட்டேன் நீங்கள் அரசு நலத்திட்டத்துக்கெல்லாம் கருணாநிதியை தவிர வேற முன்னோர்கள் எங்களில் யாரும் இல்லையா உங்கள் அப்பாவுக்கு பின்னாடிதான் இங்கே நாடு மக்கள் நாங்கள் இந்த இனமா சொல்லுங்க நீங்களே சொல்லுங்க எங்கள் முன்னோர்களா மக்களுக்காக சிந்திக்காமல் என்ன பண்ணாங்க மக்களுக்கு எதிராக சிந்தித்து பேசி எழுதிக்கிட்டு இருந்தாங்களா இந்த மண்ணிலே எத்தனை மகத்தான தலைவர்கள் சொல்லுங்கள் நீங்களே சொல்லுங்கள் நேசமணியை தாண்டி இல்லை ஜீவானந்த தாண்டி அப்படியா இருக்காங்களா சொல்லுங்க அவங்களா இல்லை இந்த மண்ணில் சொல்லுங்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு இதுலேயும் தமிழ் இனத்தில் இல்லாத முன்னோர்களா பெருமைக்குரிய ஆண்டோர்களா சான்றோர்களா தியாகிகளா இந்த நிலத்தில் கப்பலோட்டிய தமிழன் என் பாட்டனரை தாண்டிய ஒரு ஈகி இருக்கானா ஒரு தியாகி இருக்கானா சொல்லுங்க படிப்பகமா அவர் தான் விளையாட்டு திடலா அவர் தான் மருத்துவமனையா அவர் பேர் தான் இதெல்லாம் யாரு காசுல கட்டப்படுதுன்னு பாருங்க பேருந்து நிலையமா அவர் பேர் தான் வைப்பீங்க பன்னாட்டு மையமா அவர் தான் சொல்லுவீங்க ஆசிரியருக்கு சம்பளம் கொடுக்க காசு கிடையாது பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொடுக்க முடியாதுன்றீங்க பல்லாயிரக்கணக்கான ஆசிரியர்கள் பயிற்சி தேர்வு எழுதி பணி தேர்வு எழுதி வெற்றி பெற்றுட்டு பணி நியமனத்துக்கு காத்திருக்கா பகுதிநேரம் ஆசிரியருக்கு ஊதியம் கொடுக்க காசு நீங்க சொல்றீங்க பணம் பத்தலன்றீங்க அப்பா பேர வேணாம்னு சொல்லி எங்க அப்பனுக்கு சமாதி நான் நாங்கிருக்கேன் உங்க அப்பாவுக்கு சமாதி யாரு கட்டினது யாரு காசு அந்த இருநூத்தி ஐம்பது கோடி யாரு காசு எங்காத்தால காசு எடுத்து உங்க அப்பா பேரில் கட்டுறதுக்கு நீங்க யாரு சொல்லுங்க உங்க குடும்ப சொத்தா அது எல்லாம் என்னது இது தமிழர்களை வச்சு பிழைச்சிருக்கீங்க தமிழர்களை வச்சு பிழைச்சிருக்கீங்க நீங்க உழைச்சத சொல்லுங்க என்ன உழைச்சிங்க காவிரி நதிநீர் உரிமை பறி போனது யாரால கச்சத்தீவு பறி கொடுக்கும் போது பறித்து எடுத்து இந்திரா காந்தி கொடுக்கும் போது இங்க அதிகாரத்தில் இருந்த பெருந்தகை யார் இந்த ஸ்டெர்லைட் அணுகுலை மாதிரி நச்சு ஆலைகள் டால்மியா சிமெண்ட் மாதிரி இந்த மீத்தை நீத்த இந்த மாதிரி இந்த நிலத்தை வளத்தை நஞ்சாக்குற அந்த நாசகார திட்டங்கள் வரும் வரும்போதெல்லாம் அதிகாரத்தில் இருந்தது யாரு கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க யார் இத்தனை மாநில உரிமையும் பறிபோகும் போது கல்வி பொதுப்பட்டியலுக்கு போகும்போது பார்த்துக்கிட்டு இருந்தது யாரு மருத்துவம் ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு ஒரே தேர்வு ஒரே வரிகள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறது யாரு இது ஒரே நாடா இல்ல பல நாடுகளின் ஐக்கியமா சொல்லுங்க நீங்க சொல்லுங்க இந்தியா தட் இஸ் பாரத் செல்வி ஆன் யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ் அதான அரசியலமைப்பு சொல்லுது ஆல் இந்திய ரேடியோ தானே மாநிலங்கள் அவை தானே அது அப்புறம் எல்லாத்தையும் விட்டுட்டு மாநில உரிமை அந்த உரிமை இந்த உரிமை வெற்று வார்த்தைகளை பேசி பேசி ஏமாத்தி என்ன வச்சிருக்கீங்க நீங்க சிந்திச்சது என்ன சொல்லுங்க எல்லாம் துரோகம் துரோகம் திட்டமிட்ட வஞ்சகம் சூழ்ச்சி துரோகம் சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க உங்களுக்கு துணி விரிஞ்சா சமூக நீதி ஏன் பேசுறீங்க சமூக நீதி பேச தகுதி அருகதை எது ஒன்று இருக்கு லட்சக்கணக்காக இனி என்ன மக்களை கொன்னது காங்கிரஸ் கூட நின்னது நீங்க எங்களை நாடற்றவளாக்கி அழிச்சு ஒழிச்சு அநாதகையை அகதியாக்கி ஓட வச்சது யாரு இந்த இந்தியா நாட மொத்தமா குறை சொல்ல முடியாது காங்கிரஸ் ஆட்சி அந்த கட்சியோட கூடி பிடிச்சு கொஞ்சி குழாவி கூட்டணி வச்சுக்கிட்டு எங்களை கொண்டு குவிச்சதுக்கு காவிரியில ஒரு சொட்டு தண்ணி தர முடியாதுன்னு சீதாராமையாவும் துணை முதல்வர் சிவகுமார் சொல்றாங்களா இல்லையா சொல்றாங்களா இல்லையா அந்த கட்சியின் வெற்றிக்கு இந்த மாநில கட்சி தலைவர் இல்ல திமுக கட்சி தலைவர் ஐயா இந்த நாட்டின் முதலமைச்சர் போய் வெற்றிக்கு வாக்கு சேகரிச்சாரா இல்லையா நீங்க எல்லாம் சொல்லுங்க சேகரிச்சாரா இல்லையா சொல்லுங்க நீங்க கேள்வி கேட்டா நான் பதில் சொல்றேன்ல சேகரிச்சாரா இல்லையா இந்த மண்ணின் மக்களுக்கு ஒரு சொட்டு தண்ணி தர முடியாது ஓட்டு கேட்க நீங்க யார் அது ஏன் மாநில முதலமைச்சர் எப்படி கேட்கலாம் ஒரு சொட்டு தண்ணி தர முடியாத உன்னோட சீட்டும் இல்ல கூட்டும் இல்லடா உனக்கு ஒரு சீட்டும் இல்ல கூட்டும் இல்லைன்னு சொல்ல ஏன் உங்களுக்கு துணிவு இல்ல இப்போ எதுக்காக பத்து சீட்டு பரிசு கொடுத்து வெள்ள வச்சிருக்கீங்க இந்த காங்கிரஸ் என்ன கொன்னதுக்கா எண்ணூத்தி ஐம்பது பேரை இந்திய கடலுக்குள்ள கொண்டிருக்கான சிங்கல் அது கேள்வி கேட்காது இருந்ததுக்கா சொல்லுங்க நானூறு டிஎம்சி வந்து கொண்டு இருந்ததா இல்லையா காவிரியில் இருந்து எனக்கு நதிநீர் அது யார் ஆட்சியில் பறி போச்சு வீ பேர் இருக்கீங்களா கற்றிந்த பெருமக்கள் அதிகமா கன்னியாகுமரி இருக்காங்கிறாங்க தமிழ்நாட்டில் இருக்கிற மாநிலங்களே அதிக கல்வியர் பெற்று மா மாவட்டம்ங்கிறாங்களே எல்லாரும் உண்மை உட்காந்துருக்கீங்க நீங்க கேள்விதான் கேட்பீங்க பதில் நான்தான் சொல்லணுமா இதுக்குத்தான் தென்னா என்னை வந்து பத்திரிகையாளர் சந்தி சித்திக்கிறீங்களா நீங்க சொன்ன சும் அப்பா பேர வைக்காம யாரு பேர வைக்கிறது அண்ணா வரும்போது அரசியல் மேடையில் தமிழன் என வரலாறு பேசப்பட்டது இலக்கியம் பேசப்பட்டது சிலப்பதிகாரம் மணிமேகலை இதெல்லாம் அவர் வர காலத்தில் தமிழ் இலக்கியங்கள்லாம் பேசப்பட்டது வரலாறு பேசப்பட்டது அந்த பெருந்தகை பேரை கூட நீங்க வைக்கலையே ஏன்னா நீங்க நிறுவனமயப்படுத்துறீங்க எங்க அப்பா தான் எல்லாம் அப்படி எங்க பார்த்தாலும் கருணாநிதி அவர்கள் பேர் இருக்கணும் நீ கட்டமைக்கிறீங்க நாளை எங்களுக்கு பின்னாடி வர தலைமுறை ஓ இவர்தாம் நீங்க தான் பேசுறீங்க நவீன தமிழகத்தை உருவாக்கி சிற்பி அப்படின்னு என்ன சிற்பி குடிச்சிட்டு குப்புற வந்து அந்த சிற்பியா மக்களை பத்தி சிந்திச்சவர் எப்படி இங்க டாஸ் மார்க்கை திறந்தார் மதுக்கடையை திறந்தார் அப்புறம் மூடணுங்கிறீங்க மறுபடியும் ஒரு மாவட்ட ஆட்சியர் சேலத்தில் விற்பனை பாஸ்மார்க் சரக்கு விற்பனை மேலாளர்களை கூப்பிட்டு ஏன் வியாபாரம் குறைஞ்சிருச்சு சரக்கு விற்பனை குறைஞ்சிருச்சுன்னு உட்கார்ந்து விவாதிக்கிறார் அரசு பள்ளியில் சேர மாணவர்கள் படிக்க வர மாணவர்கள் எண்ணிக்கை ஏன் குறைஞ்சது தேர்ச்சி விழுக்காடு ஏன் குறைஞ்சது அப்படின்னாக்க அதை விவாதிச்சிருக்கல நீங்கள் மக்களை பற்றி சிந்திக்கிறீங்க நாங்கள் நம்பிடணும் அறுபது ஆண்டு எழுபத்தஞ்சாண்டு கால கட்சி அறுபது ஆண்டு கால ஆட்சிக்கு பிறகு வந்து ஆயிரம் ரூபாய் எங்க ஆத்தால கொடுத்துக்கிட்டு இருக்கேன் ஒரு நாளைக்கு முப்பது ரூபா காசு படிக்க போற என் தங்கச்சிக்கு ஆயிரம் என் தம்பிகளுக்கு தமிழ் மகன் புரட்சி பெண் விருதுக்கு இந்த காசுக்கு பேரு புரட்சியா ஆயிரம் ரூபாய்க்கு என் தங்கச்சி கை எந்திரது வறட்சியா சொல்லுங்க இந்த நிலைமையில வச்சுக்கிட்டு ஒரு ஒருத்தனும் காசு கொடுக்கல போக்குவரத்து தொழிலாளர்கள்லாம் போராடுறேன் எங்களுக்கு எங்க பிடித்த பணத்தை கொடு அப்படின்னு என்னுடைய நிலுவைத் தொகை என்னுடைய பணத்தை கொடுங்க அந்த பணம் சரக்கை கூடுதலாக விற்பனை செய்ய இந்த தீபாவளிக்கு அதிகப்படியான ஒவ்வொரு கடையிலையும் விரிவாக்கம் இல்லையா அதை மட்டும் சொல்லுங்க மூவாயிரத்தி கடைக்கு மேல எக்ஸ்ட்ரா டோர் கூடுதலா கதை வச்சு சொல் உண்மையை சொல்லுங்க அதுக்குள்ள நான் வரல அது ஒருத்தனுடைய ஒரு முகுந்தனுங்கிற ஒரு இராணுவத்தனுடைய அது வாழ்க்கையில் நடந்த நிகழ்வு அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு அது படமாக பார்த்தீங்கன்னா அதனால சைநியத்தியான படம் அதோட விட்டுணும் அதே எங்கள் அண்ணன் கமல்ஹாசன் விஸ்வ ரூம்னு படம் எடுக்கும்போது தொழுதுட்டு போய் குண்டு வெடிக்கிற மாதிரி ஒரு எடுத்திருந்தார் அப்போ நான் ஒருத்தன் தான் ஜண்டை போட்டேன் எனக்கு துணைக்கு நீங்கள் யாரும் வரல அவ்வளவு தடவை இந்த யாசின் மாளிகை கூட்டி வந்து மாநாடு போட்டேன் என் மேலே பெரியதுன்னு அன்னைக்கு இசிமான் செஞ்சது ஆமாம் எனக்கு ஆதரவாக நீங்கள் யாரும் குரல் கொடுக்க வரல சிஏஇக்கு எதிராக நான் ஒருத்தனாக ஒரு ஊறாக பேச்சுருந்தேன் தேசிய துரோக வழக்கு கூட எனக்கு போட்டாங்க அப்போ எனக்கு யாரும் வரல இஸ்லாமிய சிறை கேதியில் விடுதலை செய்யுங்கன்னு நான் ஒரு மா கூட்டம் போட்டு வந்தேன் எனக்கு யாரும் அதை விடுக்கலை எனக்காக தான் ஒரு ஆதிநாராயண் தலைமையில் ஒரு இது ஒரு இதே போட்டார் ஆணையமே அது போட்டதோடு சரி என்னை ரோட்டில் போட்டால் அவருக்கு தான் ஓட்டை போட்டிங்க அவ்வளவு காசுமீரை பிரித்தது தப்பில்லை பிரித்த விதம்தான் தப்புன்னு பேசினவருக்கு தான் ஓட்டை போட்டிங்க ஏ ஸ்டாலினுக்கு ஒருத்தன் தான் கேட்டேன் கொன்னது தப்புல குத்தின விதம் தான் தப்புங்கிறீங்களா அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் பிரித்தது தப்புன்னு சொல்கிறது நான் தான் அது வேற இது ஒரு படம் அந்த படத்தில் ஒரு இராணுவ வீரனுடைய தியாகம் ஒரு பெண் அது எந்த அளவுக்கு இது அவங்க அந்த அந்த வா இருந்தது அப்படின்னு காட்சி போயிருக்கேன் அதை அதோடு விட்டுணும் அது காஷ்மீர் மக்களுக்கு போராடணும்னு சொல்லுங்கள் நான் வரேன் என் உயிரை கொடுத்து போராடுறேன் அது வேற அந்த படத்தை பிடிச்சிக்கிட்டு உடனே அதுதான் தான் அப்படியே இஸ்லாமிய மக்களுக்காக நாங்கள் நிற்கிறேன் நில்லுங்களேன் இந்த சிறை கைதிகளை விடுதலை செய்ய சொல்லுங்களேன் இஸ்லாமிய சிறை கைதிகளை விடுதலை செய்ய எனக்கு வாக்கு தாருங்கள்னு ஐயா ஸ்டாலின் கேட்டாரா இல்லையா செஞ்சிருக்காரா செஞ்சிருக்காரா பழனிபாவான்னு ஒரு புரட்சியாளர் இருந்தான்ல அவனுக்கு வணக்கம்னு அவன் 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 நினைவு தினத்துக்கு பூ வைக்க முடியுமா அவங்களால சரி பூ வைக்கிறது மரபில் இஸ்லாத்தில் வணக்கம் அப்படின்னா போடுவீல போடுவீங்களா ஏன் அவன் ஏன்னு கேளுங்க ஏன் என்ன கேளுங்க கேளுங்க சொல்லுங்க மானமுள்ள ஒரு தமிழன் திமுகவுக்கு ஓட்டு போடுவானான்னு கேட்டான் ஏன் ஏன் கேட்டான்னு கேளுங்க அதை கேட்கணும்ல ஏன்னா அவன் மானம்ள்ளவன் புரிஞ்சிடுச்சா இப்போ நாங்கள் ஏன் எடுத்து போராடுறோம்னா ஒழிக்கணும்டான்னா மானம் உள்ளவன் சாப்பாட்டில் உப்பு இருக்கு உரப்பு இருக்கு அதனால வீரம் இருக்கு எங்க பிறப்பிலே வீரம் இருக்கு எங்க ஆளு சொல்லி கொடுத்துருப்பான் அஞ்சு வதும் அடி மணி தமிழன் பரம்பரைக்கே கிடையாது ஒன்னு பயத்தை கைவிடு இல்ல ஒன் லட்சியத்தை கைவிடு நாங்க லட்சியத்தை விடுறதல்ல இது சில பைத்தியங்களின் புலம்பல் தம்பி நீங்க இங்க பாருங்க நீங்க கேள்வி கேட்டீங்க என்னையே பாருங்க உங்கள் மூலமா உலகம் முழுமைக்கும் இருக்கிற என் உறவுகளுக்கு இந்த மாதிரி விமர்சனம் பேசி இந்த வியாடை வாய்களுக்கு சொல்றது என்னை தலைவனாக தேர்வு செய்கிற என்னை நேசிக்கிற என்னை பின்தொடர்கிற எனக்கு வாக்கு செலுத்துகிற என் மக்கள் யாருன்னு பொழுதுபோக்கு தளத்தில் தலைவர்களை தேடியவர்கள் அல்ல என்னை விரும்புகிற மக்கள் போராட்ட களத்தில் தலைவனை தேடுகிற மக்கள் தான் என்னை பின்தொடருவார்கள் விளங்கிருதா காத்தடிக்கிற திசையெல்லாம் பறக்கிற பதர்கள் எனக்கு வாக்கு செலுத்த மாட்டாங்க புயலே அடிச்சாலும் நகராது அதே இடத்துல இருக்க தூய நெல்மணிகள் எதுவோ அவங்க தான் எனக்கு வாக்கு செலுத்துவாங்க நீங்க இங்கிட்டு ஓடுறோம் அங்கிட்டு ஓடுறான் கதருவான் அப்படின்னு பயந்துட்டாரான்னு ஜெயலலிதா கருணாநிதி இருக்கும்போது கட்சி ஆரம்பிச்சோம்னா அவங்க ரெண்டு பேரை விட பெரிய தலைவரா இல்ல அவங்க ரெண்டு பேரையும் விட பெரிய கூட்டம் உங்களுக்கு வந்ததா அத